தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் என காங்கிரஸ் கட்சியின் தரவு ஆய்வு பிரிவின் தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் புதிய தலைமுறைக்கு அளித்த பேட்டியில் முதல் முறை வாக்காளர்கள் தொடங்கி குறிப்பிடத்தகுந்த சதவிகித வாக்குகள் விஜய்க்கு செல்லும் சூழல் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
திரு விஜய் அவர்களின் மதுரை மாநாடு, அவரோட திருச்சி சந்திப்பு அதெல்லாம் பார்த்தோம். சந்தேகமே இல்லை, கோடிக்கணக்கான மக்கள் அவங்களா வராங்க. ஒரு உற்சாகம் நிச்சயமா இருக்கு. இதுவும் நான் சொல்லுவேன், அதாவது அது அவங்க வெறும் ரசிகர் தான், அது ஓட்டா மாறுமா, அதெல்லாம் ஒரு சும்மா ஒரு ஷாலோ டாக், ஹாலோ டாக். அவ்வளோ தூரம் உற்சாகமாக வராங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு மெசேஜ் இருக்கு. அதாவது மக்கள் ஒரு ஒரு புது அரசியலுக்கு, தமிழ்நாட்டில் ஒரு புது அரசியலுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும்ன்ற ஒரு ஒரு எண்ணம் நிச்சயமாக இருக்கு. அது எவ்வளோ தூரத்துக்கு சஸ்டெயின் ஆகும், இன்னும் ஒரு ஆறு மாதம் இருக்கு. ஒரு அவருடைய செயல்பாடுகள் என்ன, என்னதான் இருந்தாலும் அனுபவம் இல்லை, ஆட்சி அந்த அனுபவம் இல்லை அவருக்கு. ஸோ இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் அதில். ஆனால் இப்போதைக்கு உற்சாகம் இருக்கா? மக்கள் வந்து, தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு புது ஒரு புது அரசியல் இயக்கம் வரட்டும் அப்படின்ற யோசிக்கிறாங்களா? அது வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது. இதில் வந்து மறைக்க வேண்டிய விஷயமே கிடையாது.